சபரிமலையில தெரிஞ்சும் தெரியாமையும் செய்யக்கூடாத ஒரு 4 விஷயம், ரொம்ப முக்கியமான 4 விஷயம் இருக்கு. அது என்னன்னு பார்த்துடலாம். நம்ம சபரிமலைக்கு ஈஸியாக மாலை போட்டுடலாம், விரதம் இருந்துடலாம், காட்டு வழி பயணம் போயிருந்துடலாம், அது இல்லாமல் ஐயப்பனை தரிசனம் பண்ணிடலாம். ஆனால் கரெக்டாக அந்த 18 படிக்கிட்ட போன உடனே நம்ம என்ன பண்ணணும் என்ன பண்ணக்கூடாதுங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். அந்த 18 படிக்கிட்ட போன உடனே ஐயப்ப பக்தர்கள் என்ன பண்ணணும், முதல்ல கொஞ்சம் நிதானமாக இருக்கும். ஏன்னா கூட்டம் நிறையா இருக்கும். நம்ம போன உடனே நேராக ஐயப்பனை பார்க்கணுங்கிற அந்த ஆர்வம் எக்ஸைட்மெண்ட் நிறையா இருக்கும். ஆனால் அந்த 18 படிக்கிட்ட ஒரு நிமிஷம் நின்று நம்ம என்ன பண்ணணும்னா, நம்ம வந்த பயணத்தை ஒரு செகண்ட் நினைச்சு பார்க்கணும். ரெண்டாவது, நம்ம அந்த 18 படி வர்றதுக்கு ஒருத்தர் உதவி பண்ணியிருப்பார். நம்ம வீட்லேயும் சரி, காட்டு வழி பயணத்துலையும் சரி, நமக்கு துணையா இருந்த முதல்ல அந்த கருப்பனை முதல்ல வணங்கிட்டு தான் நம்ம அந்த 18 படியிலே கால் வைக்கணும். அந்த கருப்பனுக்கு ஒரு நன்றி சொல்லிட்டு வணங்கிட்டு, அப்படி வணங்காம போனோம் அப்படின்னா, கருப்பனை நமக்கு வணங்காம போனா கூட நம்ம ஐயப்பனை போய் தரிசனம் பண்ணா கூட அந்த புண்ணியம் நமக்கு கிடைக்காதுன்னு சொல்றாங்க. ரெண்டாவது, அந்த 18 படி, அந்த பொன் 18 படி மிதிச்ச உடனே நேரா ஐயப்ப பார்க்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு ஆர்வம் இருக்கும், ஒரு கூட்ட நெரிசல் இருக்கும். குணாங்குணான்னு ஓடி எப்படியா நம்ம ஐயப்பனை பார்த்தோன்னு ஒரு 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 ஆர்வம் எதிர்பார்ப்பு இருக்கும். ஆனா அதை பண்ணா அது பெரிய தவறு. வேற என்ன பண்ணணும், அந்த 18 படி ஏறின உடனே அந்த படிக்கு இடது பக்கத்துல ஒரு பிரம்மாண்டமான ஒரு மணி இருக்கும். நான் ஆரம்பத்திலே சொன்ன மாதிரி அந்த தீ விபத்துல வந்து சேதம் அடைஞ்சிச்சுல்ல, அந்த ஐயப்பனோட சிலை எங்க போச்சுன்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்கல்ல, அந்த ஐயப்பன் சிலை தான் அந்த மணியா தொங்குது. பரசுராமரால பிரசித்தி பெற்ற அந்த ஐயப்பனோட சிலை தான் அந்த இடத்துல மணியா தொங்குதான். நம்ம ஐயப்பனை பார்க்கறதுக்கு முன்னாடி, நம்ம வர்றதுக்கு முன்னாடி ஐயப்பன் நம்மளை வந்து பார்த்துருந்தாரு. அதுதான். ஏன்னா ஆரம்பத்துல பரசுராமரால போற்றப்பட்டு முதல் முதல் ஐயப்பனா சிலையா இருந்த அந்த சிலை அந்த மணியா இருக்கு. அதனாலதான் அந்த இடத்துல நம்ம வழிபட்டுட்டு அடுத்த கட்டமா நம்ம ஐயப்பனோட சன்னதிக்கு போகணும். மூணாவது பண்ணக்கூடாத விஷயம் என்ன அப்படின்னா, நல்லா ஐயப்பன் கோயிலுக்கு போனீங்க அப்படின்னா பாத்தீங்கன்னா ஒரு விநாயகர் சிலை இருக்கும், கட்டம் கட்டமா ஒரு விநாயகர் சிலை இருக்கும். அந்த விநாயகரை தொட்டு வழிபடக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. என்ன காரணத்துக்காக தொட்டி வழிபடக்கூடாது, அதுக்கு நிறைய கதைகள் இருக்கு. நான் அதை பின்னாடி டீட்டெயிலாக சொல்றேன். அது என்ன காரணம்னா, நாக தோஷத்தினால அடையாளமா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதனால அந்த விநாயகரை வழிபடலாம், ஆனா வந்து தொட்டு வழிபடக்கூடாது அப்படின்றாங்க. அது என்ன அப்படிங்கிறத நான் பின்னாடி பார்த்துட்டு சொல்றேன். நாலாவது நம்ம பண்ணக்கூடாத ஒரு விஷயம் என்னன்னா, நம்மளோட ஆடைகள். ஐயப்பன் கோயில்ல வந்து போகும்போது நமக்கு என்னைக்குமே நமக்கு பிடிச்ச ஒரு ஆடைனா ப்ளூ அண்ட் பிளாக், இல்ல சட்டையே இல்லாம போனா ரொம்ப சூப்பர். ஏன்னா அந்த வைப்ரேஷன் நம்மளால ஃபீல் பண்ண முடியும். ஆனா என்ன கலர் சட்டை போகக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. பச்சை கலர் ட்ரெஸ் போட்டு போகக்கூடாது அப்படின்றாங்க. ஏன்னா அது சூழ்ச்சிக்கான அரக்கனோட ஒரு ஒரு நிறமா சொல்லப்படுகிறது. அதுவும் இல்லாம ஒரு நெகட்டிவ் வைப்ரேஷன் இருக்கு. அதனால அந்த ட்ரெஸ்ஸை, அந்த உடையை நம்ம போட்டு போகக்கூடாதுன்னு சொல்றாங்க. நான் சொன்ன மாதிரி கருப்பு இல்ல ப்ளூ இல்லையா, எல்லாத்தையுமே தாண்டி சட்டையே இல்லாம அந்த ஐயப்பனோட அந்த வைப்ரேஷனை நம்ம பண்ணணும். ஏன்னா நம்ம 41 நாள் கடுமையான விரதம், குளிர், காடு வழி பயணம், கல்லு முள்ளும், அப்புறம் நம்ம குடும்பத்தை விட்டு இன்ப துன்பம் அது அது எல்லாத்தையுமே உடைச்செறிஞ்சு அந்த 41 நாள் விரதத்துல அந்த 18 படிக்கிட்ட போன உடனே அந்த விரதத்தை நம்ம சரியா பூர்த்தி அடைய போற அந்த நேரத்துல நம்ம ஏதாவது பண்ணிடக்கூடாதுல்ல. தப்பா கூட தெரிஞ்சு கூட பண்ணக்கூடாத சில விஷயங்கள் இருக்குல்ல, அதுக்காக தான். ஏன்னா இந்த வீடியோ நிறைய பேருக்கு குருசாமி மூலியமாவோ இல்லை இந்த மாதிரி வீடியோஸ் மூலியமாவோ இல்லை அவங்க படிச்சோ இல்லை தெரிஞ்சோ பார்த்துருப்பாங்க. ஆனால் முதல் தர போறவங்க இல்லை ஐயப்பன் கோயில் இன்னும் வேற என்ன ஸ்பெஷல்லாம் இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறவங்களுக்கு யாரோ ஒரு மனுஷங்களுக்கு இந்த வீடியோ ரீச் ஆகும் அப்படிங்கிறதுக்காக தான் டெய்லி ஐயப்பனை சார்ந்த வீடியோஸ் போட்டுக்கிட்டே இருக்கேன். ஸோ என்னோட இன்ஸ்டாலையும் நான் போடுறேன், என்னோட யூடியூப்லையும் போடுறேன். இது பிடிச்சிருந்தா நான் இது வரைக்கும் நான் இந்த வீடியோஸ் நான் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்கன்னு சொன்னதே இல்லை. ஸோ பிடிச்சிருந்தா நீங்கள் என்ன பண்ணணுமோ அதை பண்ணுங்க. இது நான் சொன்ன டீட்டெயில்ஸில் ஏதாவது கொஞ்சம் தவறுகள் இருந்துச்சு அப்படின்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நான் அடுத்த வீடியோவில் நான் திருத்திக்கிறேன். நான் சொன்ன மாதிரி தெரிஞ்சோ தெரியாமலையோ அறிஞ்சோ அறியாமலையோ அந்த 18 படிக்கிட்ட நீங்கள் பண்ணக்கூடாத இந்த 4 விஷயம் தயவு செய்து பார்த்து சேஃபாக இதை கரெக்டாக பண்ணுங்க. சாமி சரணம். வணக்கம்.